வணக்கம். மீனராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். என்ன சார் சனி பெயர்ச்சி சொன்னீங்க, இப்போ சனி வக்ர பெயர்ச்சின்னு ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்ட்டு. உங்களுடைய எதிர்காலம் அடுத்த 5 மாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் உங்களுடைய ராசிநாதன் குருவின் அதிசார பெயர்ச்சியும் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ பெருசாக கெடுதல் கிடையாது. பட் இருந்தாலும் சில சங்கடங்கள் இருக்கும். உங்களுக்கு பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 70 to 75% நற்பலன்கள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் பணப்பற்றாக்குறை ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா, வீட்டில் செலவு, வீட்டில் பசங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய கடந்த கால கடன்கள், இதில் பத்தாததுக்கு உங்கள் பிஸ்னஸ் கடன், இதெல்லாம் இப்போ கழுத்தை மொய்க்கும். எல்லா பக்கத்துலேருந்து பிடுங்குவாங்க. எனக்கு கடனை கொடு, எனக்கு கடனை கொடு, எனக்கு கடனை கொடுன்ட்டு. எங்கேருந்து சார் நான் கொடுக்கறது? வருமானம் வந்தால் தானே அப்படிம்பீங்க. வருமானம் வருது, நீங்கள் வாங்குற வருமானத்தை வீட்டு செலவு, படாடோப செலவு மட்டும் இல்லாமல் கடனுக்கும் கொடுக்கறதுனால உங்களால் மேனேஜ் பண்ண முடியல. இந்த காலகட்டத்தில் சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். குடும்பத்தில் சில பேர் வேலை விஷயமா வெளியூருக்கு போவாங்க. சில பேர் வெளியூரில் இருக்கிறவங்க பிரிந்திருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம். அது ஆக்சுவலாக ஒற்றுமையா இல்லை வந்ததுக்கப்புறம் பிரச்சனையாங்கிறதான் வந்ததுக்கப்புறம் தெரியும். இது எல்லாமே இந்த 5 மாதத்துக்குள்ள நடந்துடும். இதில் குரு 5ஆம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கோச்சாரத்திலேயோ ஜாதகத்திலேயோ 5 அல்லது 9ஆம் இடங்களில் குரு இருந்தார்னா அது ராஜயோகத்தை பெறக்கூடிய ஜாதகம். சனி எப்பேற்பட்ட பலனை கொடுத்தாலும், ஏன்னா குரு பூர்வ புண்ணிய பலத்தை கொடுக்கும், குரு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உங்களுக்கு வருது. ஏன்னா குரு அதிசார பயிற்சி 5ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. ராசிக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். விரயஸ்தானத்துக்கு சனி வினயஸ்தானத்தை நோக்கி சனி பயணிக்கிறார். உங்க ராசியில தான் இருக்க போறாரு. ஆனா அது டிராவல் விரயஸ்தானத்தை நோக்கி இருக்கு. இதனால என்ன பலன்னா செலவுகள் ஜாஸ்தியாகும். கடந்த காலத்துல இருந்த எதிரிகள் இப்பொழுது இருக்க மாட்டாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அவங்கள வச்சு குடும்பத்துல சில தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளினால் உறவுகளில் பகைமை உணர்வு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா இந்த சனி வக்கர பயிற்சியில பெருசா பாதிப்பு இருக்காது. சரி சார், அதெல்லாம் இருக்கட்டும் சார், எங்களுக்கு சொத்து வாங்க முடியுமா? வேலை சம்பந்தமா ஏதாவது இருக்கா? எனக்கு வேலை கிடைக்குமா? நான் வேலையிலிருந்து இப்போ வேற வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் சாதகமாக குரு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். புதிய தொழில் துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழில் தான் நீங்க பண்ணணுமே தவிர புதுசாக தொழில் துவங்குவதை தவிர்ப்பது நல்லது. இப்போ புதுசாக ஏதாவது ஆரம்பிச்சீங்கன்னா it is taking you towards loss.
உங்களுக்கு லாஸை நோக்கி, இழப்பை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால அவசரப்பட்டு புதுசாக எதையும் ஆரம்பிச்சிடாதீங்க. அதுவும் குறிப்பாக அடுத்தவங்களுக்கு வார்த்தைகளால் அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய நேரம். அதே சமயம் இதெல்லாம் சொல்றீங்க சார், இதெல்லாம் ஓகே, எங்களுக்கு சனி வக்ரம்னா என்ன, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி வக்ர பயிற்சிங்கிறது வந்து ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசியிலேயே சனி வக்கரகதி அடைகிறார், மீன ராசியிலேயே. இதனால எதிர்மறை பலன்கள் ஏற்படும். ஆனால் அந்த எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சில உறவுகளில் பகைமை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை குரு கொடுத்துருவார். அதனால நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வந்து உங்க 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் வரைக்கும் டிராவல் பண்ண போறாரு. இந்த காலகட்டத்தில் தான் நம்ம சனி வக்ரம்ங்கிறோம். இதுல குரு சாதகமா இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குரு உச்சபலத்தோடு இருப்பதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். கடனுக்கே கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்க கடன் வாங்கி கடன் அடைப்பீங்க, ஒரு கடனை வாங்குவீங்க, இன்னொரு கடன் அடைப்பீங்க. உடன்பிறப்புகளுடன் கடன் வாங்கி வெளிக்கடன் அடைப்பீங்க, வெளிக்கடனை வாங்கி உடன்பிறப்புகள் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் முதலீடுகள் சில உதவிகரமாக இருக்கும். கடந்த காலத்தில் செஞ்ச முதலீடுகள், அதாவது நிலத்துல முதலீடு பண்ணது, வீட்டில் முதலீடு பண்ணதெல்லாம் இப்போ உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகள் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களின் வளர்ச்சியால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சில சமயம் உங்க குழந்தைகளுடைய விஸ்வரூப வளர்ச்சியின் காரணமாக அவர்கள் வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படும். அதனால உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. அதனால குழந்தைகள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். இது நிரந்தர விலகல் கிடையாது, டெம்பரவரி தான். உடன்பிறப்புகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்துல கணவன் மனைவி உறவுல ஒரு சின்ன மனஸ்தாபம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய மனைவியோ கணவரோ ஆரோக்கிய விஷயத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பார்வையில செவ்வாய் இருக்கக்கூடிய ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பருக்குள்ளார வாழ்க்கை துணை உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய கணவருக்கோ ஆரோக்கிய மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள், இந்த மீனராசியில பிறந்த குழந்தைகள் மேன்மை அடைந்து உங்களுடைய குடும்ப கௌரவத்தை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க பதவி உங்களை தேடி வரும். ஆனா அதனால எந்த லாபமும் கிடையாது. நீங்க அதுல ஏதாவது லாபம் அடையணும், ஏதாவது குறுக்கு வேலை பண்ணி லாபம் அடையலாம், யார்கிட்டயாவது கைமாத்தி விட்டு வாங்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இப்போ எப்படி இருக்குன்னா, நீங்க வந்து ஒரு பெரிய கத்தி, ஒரு பெரிய இந்த காலத்தில் ராஜாக்கள் சண்டை போடுவாங்க தெரியுமா, அந்த கத்தி இருக்குது. அந்த கத்தியுடைய ரெண்டு பக்கமும் கூர்மையான வாள். அந்த கூர்மையான வாளில் நடந்து போனால் எப்படி, அது மேலே நடக்கிறதுங்கிறது வந்து சிம்ம சொப்பனம், உயிர் போகிற விஷயம். அதில் நீங்கள் நடந்து போகிறீங்க. அப்பேற்பட்ட காலகட்டத்தில் இருக்கீங்க. இதில் வந்து உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள், குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். அது உங்களுடைய சொத்தை விற்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால உங்களுக்கு பணமுடை ஏற்பட்டதுன்னா இந்த சொத்தை விற்று வீட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது. சொத்தை விற்றா உங்களுடைய புதிய சொத்து வாங்குறதுக்கு தான் முயற்சி எடுப்பீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதற்கு குரு சாதகமாக இருக்கார். தனிப்பட்ட முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் குடும்பத்தில் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள், ஷார்ட் டியூரேஷனில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடம்னு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் இடமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து ஒரு குடும்பம் நடத்த மாட்டீங்க, 3 குடும்பம் நடத்துவீங்க. நீங்களும் உங்களுடைய பையனும் ஒரு இடத்துல, உங்களுடைய கணவரும் உங்கள் பொண்ணும் ஒரு இடத்துல, உங்கள் அம்மா அப்பா ஒரு இடத்துல, இந்த மாதிரி 3 இடத்துல 3 செலவு, 3 வீடு எடுத்து வாடகைக்கு எடுக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் பையன் வேறு ஹாஸ்டலில் படிப்பார், இல்லாட்டி பையன் வேலையில் மேன்ஷனில் தங்குற மாதிரி இருக்கும். ஸோ 3 இடம் 4 இடத்துல தங்குற மாதிரி இருக்கிறனால பண விரயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து, அதாவது சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது வந்து மீனராசி நண்பர்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ பண பற்றாக்குறையின் காரணமாக செலவுகள் வருதா, செலவுகள் வருதுனால பண பற்றாக்குறை ஏற்படுதான்னு கேட்டால், இந்த கோழி முட்டை, கோழி முதல்ல வந்துதான் முட்டை முதல்ல வந்துதான்ட்டு அது மாதிரி தான் உங்களுக்கு இதுக்கு தீர்வு கிடையாது. அதனால் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கோ கடன் வாங்கும் சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது July, August, September, October, November இந்த 5 மாதங்களை உங்களுக்கு எந்த விதமான பரிகாரமும் நான் சொல்ல போகிறதில்ல. என்ன காரணம்னா, நம்ம மாதாந்திர 5 மாதங்களுக்கு உண்டான மாதாந்திர ராசி பலன்களில் நம்ம வந்து பரிகாரத்தை சொல்லியிருக்கோம். அந்தந்த மாதங்களுக்கு அந்தந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்துக்கு ஏற்ப நீங்கள் பரிகாரத்தை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சினால் வருகின்ற சங்கடங்களை களைவதற்கு அந்தந்த மாத பரிகாரங்களே போதுமானது.